ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம பதிவில் நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நம்ம சொல்ல போகிறோங்க. என்னென்னா, எல்லாரும் நீங்கள் கேட்டுட்டு இருந்த ஆஷாட நவராத்திரி எப்போ வருது, டேட் வந்து சில கன்ஃபியூஷன் வந்து இருக்குது. ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி டேட் சொல்கிறாங்க. எந்த டேட் வந்து கரெக்டாக இருக்குது நீங்கள் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கண்டினியூவாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்க. ஆஷாட நவராத்திரி இன்றைக்கி பதிவில் எப்போ ஸ்டார்ட் ஆகி எப்போ வரைக்கும் இருக்குது, அந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்களும் நம்ம வராகி அன்னைக்கு எந்த மாதிரியான வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். இந்த வழிபாடு அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு yagam செஞ்ச பலனை வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி sitharkuripuல நிறைய விஷயங்கள் சொல்லி வச்சுருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியதான், ஆனால் மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இந்த விஷயத்தை நீங்கள் யார் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த ஒன்பது நாட்களும் உங்களால் நான்வெஜ்ஜை வந்து தவிர்த்துக்க முடியும் அப்படின்னா நீங்கள் நான்வெஜ்ஜை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? ஏன்னா சில பேர் ஏதாவது உணவுக்காக வேண்டிய, உணவுக்காக மீன்ஸ் என்ன சொல்கிறதுனா, ஏதாவது ஸ்ட்ரென்த்துக்காக வேண்டி நீங்கள் ஒரு சப்ளிமெண்ட்ரி மாதிரி நான்வெஜ் சாப்பிட்டுட்ருக்கீங்க அப்படின்னா அது மட்டும் நீங்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுங்க. ஆனால் நீங்கள் பூஜை செய்கிறவங்க நீங்கள் சாப்பிட வேண்டாம். ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த வழிபாடு வந்துட்டு ஒரு yagam செஞ்ச பலனை வந்து கொடுக்கக்கூடியது. அதனால் ஒரு yagam செய்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான ஒரு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிறது ஜென்ரலாகவே நமக்கு தெரியும். ஒரு யாகத்தில் நம்ம சுத்தமாக இருந்தால் தான் போய் உட்காருவோம். ஒரு yagam பண்ணுறாங்க அப்படிங்கும் போது நம்ம எந்த மாதிரி விஷயம் ஃபாலோ பண்ணுங்கிறது பேசிக்காகவே உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அப்போ அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் என்னென்ன முறையெல்லாம் இதுக்கு செய்யணுங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிடுறேன். என்ன நவமூலிகை அப்டேட்டை காணும், நவமூலிகை அப்டேட் வந்து போடுவீங்களே என்ன அதை காணுன்ற மாதிரி ஃபீல் பண்ண வேண்டாம். முக்கியமான சப்ஜெக்ட் சொல்லிவிட்டு லாஸ்ட்டில் அதை சொல்லிக்கலான்ற மாதிரி இந்த வீடியோலேயே கடைசியில் நான் கொடுத்துருக்கேன். நவமூலிகையினால் அனுபவப்பட்டவங்க விஷயமும் அதில் இருக்குது, சக்ஸஸ் ஸ்டோரின்னு சொல்லியிருக்கேன். நவமூலிகைக்கு பெயர்கள் கொடுக்க எப்படி கொடுக்கணுங்கிறது இந்த வீடியோ கடைசியில் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா திடீர்னு நான் போடாதனால நவமூலிகை இல்லையோ அப்படின்னு நீங்கள் பயந்துக்காதீங்க. ஏன்னா நான் வந்து போட்டிருக்கேன், இதில் பதிவுலேயே நான் சொல்லியிருக்கேன். சரி, முக்கியமான விஷயம் இதுங்கிறனால ஃபஸ்ட்டு இதை ஆரம்பிச்சுட்டு அதை சொல்லிக்கலாமே அப்படிங்கிறனால தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த பதிவுலேயே அதை நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்குறதுனா நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போது நம்ம ஆஷாட நவராத்திரி எதனால் கும்பிட்றோங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். வருஷ வருஷம் ஒரு வரலட்சுமி நோன்பு நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே போல தான் ஒரு ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது அம்மன்களுக்கெல்லாம் ஒரு ஒரு நவராத்திரி இருக்குது. ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது வராகி அன்னைக்குனே கொடுக்கப்பட்ட ஒரு ஒன்பது நாட்கள் வழிபாடு. இந்த ஒன்பது நாட்கள் வழிபாட்டில் நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி நீங்கள் கேட்டாலும் அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் அந்த ஒன்பது நாட்களும் கோவில் எல்லாம் பார்த்தீங்கன்னா வராகி அன்னைக்கு ஒரு ஒரு வகையான அலங்காரத்தை பண்ணி சிறப்பான பூஜைகள் எல்லாம் பண்ணி அவங்களால முடிஞ்ச பிரசாதங்களை செஞ்சு வச்சு அவங்க பண்ணுவாங்க. பட் நம்மள நம்ம பல பேரும் பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒரு கோவில் அளவுக்கு அளவுக்கெல்லாம் நம்மளால செய்ய முடியாது. ஏன்னா கோவிலை வந்து பயங்கரமாக பண்ணுவாங்க. அந்த அளவுக்குலாம் டைம் எடுத்து நம்மளால் இவ்வளோ விஷயங்களெல்லாம் செய்ய முடியுமான்னு கேட்டால் எல்லாருனாலையும் முடியாது. சிம்பிளாக பண்ணுற மாதிரியான விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் இருந்து உங்கள் வீட்டில் வராகி அன்னை சிலை இருக்குது, இல்லை ஃபோட்டோ இருக்குன்னா சாதாரணமாக ஒரு பூ வாங்கி வைங்க, ஒரு டம்ளர் பால் வைங்க. ஒன்பது நாளும் நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா நெய்வேத்தியமாக ஒரு ஒரு வகையான சாப்பாடு, சாதாரணமாக நம்ம தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, வெண்பொங்கல், இப்போ சக்கரை பொங்கல், இப்படி ஒரு ஒரு சாப்பாடு நம்ம வைப்போம் இல்லையா? டெய்லியும் ஒரு ஒரு வகையான சாப்பாடு ஈவினிங் ஆறரை மணிக்கு மேலே ராத்திரியில் தான் இந்த வழிபாடே பண்ணுவாங்க. நவராத்திரி அப்படிங்கிறது எப்போவுமே ஆஷாட நவராத்திரி ஆகட்டும், நவராத்திரி இது எல்லாமே வந்துட்டு மாலை நேரம் தான் பண்ணுவாங்க, இரவு நேரம் தான் பண்ணுவாங்க. அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் சக்திகளுக்கு சக்தி கூடி பயங்கரமான ஒரு பவரில் இருப்பாங்க. அப்போ நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு வைக்கும் போது அதை சந்தோஷமாக ஏற்றுப்பாங்க. நம்ம கேட்குற விஷயத்தையும் சீக்கிரம் செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குது. அதனால ஆஷாட நவராத்திரி பூஜை எப்போ பண்ணணும்னா ஈவினிங் டைமில் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஈவினிங் ஆறரை மணிலேருந்து ராத்திரி பன்னெண்டு மணி வரை நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம் அந்த வழிபாட்டை. சரிங்களா? சிம்பிளாக உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இது வைக்கணுமா அது வைக்கணுமா, ஐயோ தெரியலையே என்ன பண்ணுறது அப்படிலாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். உங்களுக்கு எது தெரியுமோ அதை சிம்பிளாக பண்ணுங்கள். இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அதே போல் இதில் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நீங்கள் ஒன்பது நாள் வழிபாடு பண்ணுறீங்களா எப்படிங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். சில பேர் வந்து ஒன்பது வ ஒன்பது நாட்கள் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் அவங்க செஞ்சிட்ருப்பாங்க. தொடர்ந்து ஆஷாட நவராத்திரி பண்ணிட்டு இருக்கிறவங்க அந்த ஒன்பது நாளும் கடைபிடிப்பாங்க. உங்களால் ஒன்பது நாள்லாம் பண்ண முடியாது, ஏதாவது ஒரு நாள் நான் செய்யலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆஷாட பஞ்சமி வருது, இருபத்தி ஒன்பதாம் தேதி வருதுன்னு சொன்ன இல்லையா, அந்த ஆஷாட பஞ்சமி ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். நான் சொன்ன இதே வழிபாட்டை அந்த ஒரு நாளையில் நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? ஒன்பது நாளும் வழிபாடு பண்ணுறவங்க உங்களால் முடிஞ்சதுன்னா அது பண்ணுங்க. ஒரே நாள் வழிபாடு பண்ணுறவங்க பஞ்சமி அன்னைக்கு பண்ணுங்க. பஞ்சமியை விட்டவங்க அஷ்டமி வரும், ஆஷாட அஷ்டமி வருது, அந்த அஷ்டமியில் கூட நீங்கள் பண்ணலாம். சில பேருக்கு இந்த ஒன்பது நாளும் பண்ணாமல் ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் அப்படி கூட பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கூட நீங்கள் பண்ணலாம். ஏதாவது ஒரு வகையில் இந்த ஆஷாட நவராத்திரியில் வராகி அன்னைக்கிட்ட உங்கள் கோரிக்கையை வைங்க. ஏன்னா நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி டைம்லலாம் பயங்கர பவர்ஃபுல்லோட ரொம்ப நார்மலாகவே சக்தியோடு இருப்பாங்க. இந்த மாதிரி டைமில் என்னென்னா சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. மனசு நிறைஞ்சு இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நம்மளே சந்தோஷமாக இருக்கும்போது கண்ணா பின்னான்னு செய்வோம், யாருக்கு என்ன செய்கிறான்னு தெரியாமல். அப்போ கடவுள் சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம கேட்கும் போது கிள்ளி கொடுக்காம அள்ளி கொடுப்பாங்க. நம்ம என்ன கேட்டாலும் அப்படியே செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோடு இந்த விஷயமெல்லாம் செய்யணும். அதுதான் மெயின். இப்போ என்ன பண்ணணும்னா உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த எழுத்துக்கள் இதெல்லாம் வந்துட்டு பீஜ மந்திர எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மந்திரத்துக்கு உயிர் கொடுக்கறது இந்த பீஜ மந்திர எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அதாவது பேஸ்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது போல் இந்த மந்திரங்களுக்கெல்லாம் உயிர் கொடுக்கறது பீஜ மந்திர எழுத்துக்கள். இந்த பீஜ மந்திர எழுத்துக்களை பயன்படுத்தி நீங்கள் எந்த விஷயத்த செஞ்சாலும் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு கடவுளுக்கு நம்ம பூஜை புனஸ்காரம் எப்படி முக்கியமோ மந்திரங்கள் அதர் மாதிரி முக்கியம். மந்திரங்கள் மூலமாக தான் நம்ம தெய்வத்தை அடைய முடியும், மந்திரங்கள் மூலமாகத்தான் அவங்க கிட்ட நெருங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இதுதான். இப்போ இதெல்லாம் முன்னாடி முக்கியமான விஷயத்த விட்டுட்டு நான் பேசிகிட்டு இருக்கேங்க. ஆஷாட நவராத்திரி எப்போ வருது ஃபஸ்ட்டு அதை சொல்லுங்கள், திட்டிடாதீங்க ப்ளீஸ். நான் அப்படியே ஒரு ஃப்ளோவில் வந்துட்டேன். இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குதுங்க. கரெக்டாக இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி நாலாம் தேதி வரைக்கும் இருக்குது. நெக்ஸ்ட் மந்த் நாலாம் தேதி வரை ஒன்பது நாட்கள் தொடர்ந்து உங்களுக்கு ஆஷாட நவராத்திரி இருக்குது. இருபத்தி ஆறாம் தேதி முதல் நாளாக நீங்கள் கணக்கெடுத்து நாலாம் தேதி ஒன்பதாம் நாளாக நீங்கள் முடிக்கலாம். சரிங்களா? இதுதாங்க டேட்டு. நீங்கள் கேட்டதை நான் காமிச்சிட்டேன். இப்போ இந்த பீஜ மந்திர எழுத்துக்களை நீங்கள் பார்த்துட்டீங்க இல்லையா, இந்த ஒன்பது எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த வாராகிக்குரிய பீஜ மந்திர எழுத்துக்கள்.
இந்த எழுத்துக்களை பயன்படுத்தி நம்ம சில முறைகள் செய்யும் போது ஒரு yagam பண்ணால் உங்களுக்கு எந்த அளவுக்கு பலன் கிடைக்குமோ அதோட பலனை நீங்கள் இந்த ஒன்பது நாளுக்குள்ளே நீங்கள் வாங்கிடலாம். ஒரே நாள் வழிபாடு பண்ணுறவங்களுக்கு அந்த ஒரே நாள் அந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஒன்பது எழுத்துக்களையும் நான் சொல்கிற ஆர்டர் வைஸ் வந்து எழுதுங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சது அந்த எழுத்துக்கள் இப்படின்னு காமிச்சிருக்கேன். இப்போ அது ப்ரொசீஜராக எப்படி எழுதணுங்கிறது உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன். ஒன்பது எட்டு ஏழுன்னு அப்படியே தலைகீழ வரும். என்னடா ஒன்று ரெண்டு மூணுன்னு வராமல் மேலேருந்து கீழே அப்படியே வருதேன்னு பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி நம்ம வழிபாடு நம்ம எதுக்காக ஆஷாட நவராத்திரியில் பண்ணுறோன்னா, நம்ம இழந்த பொருட்களே ஆகட்டும், இழந்த சொத்துக்களே ஆகட்டும், இழந்த நம்மளோட வாழ்க்கையை புதுப்பிச்சு தரக்கூடிய ஒரு நேரம் இந்த நவராத்திரியில். இழந்த எல்லாத்தையும் நமக்கு மீட்டெடுத்து கொடுக்கக்கூடியது. கீழேருந்து மேலே போங்க, சரிங்களா? நீங்கள் மறுபடியும் கீழே வந்திருப்பீங்க, உடஞ்சி கீழே விழுந்துட்டீங்க, இப்போ மேலே ஏறி போகணும் ஏணியிலேருந்து. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கீழேருந்து மேலே ஏறி போவோம் இல்லையா? அதே போல் இந்த எழுத்துக்களை கீழேருந்து மேலே நீங்கள் எழுதணும். வாழை இலையிலையோ ஒரு பெரிய தட்டுலையோ ஏதாவது ஒன்றில் இப்போ நான் சொல்கிற எழுத்துக்களை கீழேருந்து மேலே எழுதுங்க. அப்போ கீழே ஒன்றுன்னு இருக்கிற இடத்துல எந்த எழுத்து இருக்கோ அதை ஃபஸ்ட்டு எழுதுங்க. ஹ்ரீம் அப்படிங்கிற வார்த்தை ஃபஸ்ட்டு, இரண்டாவது சௌ, மூன்றாவது வா, நாலாவது ரம், ஐந்தாவது எம், ஆறு லம், ஏழு க்ரூம், எட்டு க்ளீம், ஒன்பது ஐம். இப்படி ஒன்று ரெண்டு மூணு கீழேருந்து அந்த எழுத்துக்களை எழுதிட்டு வரணும். இப்போ இதை எழுதி முடிச்சாச்சா? இப்போ தீபங்களை எப்படி வைக்கணும்னா ஸ்ட்ரைட்டாக வைக்கணும், நேராக வைக்கணும். எல்லாரும் வழக்கமாக தீபத்தை வரிசையாக ஒரே லைனில் வைப்பாங்க, இல்லைன்னா ஒரு என்ன ஷேப்போ அந்த மாதிரி வைப்பாங்க. இது என்ன ஸ்ட்ரைட்டாக ஏணிப்படி மாதிரி இப்படி ஏறி போகுதுன்னா நம்ம கீழேருந்து மேலே ஏறி போக போகிறோம். இந்த ஒன்பது நாட்களில் மிகப்பெரிய ஒரு அதிசயத்தையும் ஒரு மாற்றத்தையும் வராகி அன்னை செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட கீழேருந்து மேலே அந்த எழுத்துக்கள் மேலே நீங்கள் தீபத்தை வைக்கணும். அந்த ஒன்றாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் கீழே எழுதியிருப்பீங்க இல்லையா, ஒன்று ரெண்டு மூணுன்னு கீழேருந்து எழுதினப்போ அந்த கீழேருந்து ஒரு ஒரு எழுத்துக்கள் மேலே இந்த தீபத்தை ஒன்று ஒன்றா வச்சு கீழேருந்து மேலே அந்த ஒன்பதாம் நம்பருக்கு நீங்கள் தீபத்தை கொண்டு போகணும். ஒன்பது விளக்குகள் இப்படி வைக்கணும். நான் சும்மா உதாரணத்துக்கு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் இப்படி பிக்சர் போட்டு, சரிங்களா? நீங்கள் ஒன்பது அகல் விளக்குகளை கீழேருந்து மேலே கொண்டு போங்க. இதுதாங்க விஷயம். இந்த ஒன்பது தீபத்தையும் டெய்லியும் இதே போல் நீங்கள் வச்சுட்டு வரணும். டெய்லியும் ஒரு வாழை இலையோ ஒரு பிளேட்டோ எடுத்து இந்த எழுத்துக்களை எழுதி டெய்லியும் ஒன்பது விளக்கு வந்து வச்சுட்டே வரணும். நீங்கள் பயன்படுத்தின ஒரே விளக்கையே ஒன்பது நாளைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த எழுத்துக்கள் அப்படிங்கிறது நீங்கள் டெய்லியும் எழுதணுங்க. பச்சரிசி மாவோ அல்லது குங்குமத்தையோ பயன்படுத்தி நீங்கள் ஒரு மாவு மாதிரி கலந்து நீங்கள் இந்த எழுத்துக்களை வந்து எழுதணும். எழுதி அது மேலே நீங்கள் தீபம் வைக்கணும். புரிஞ்சுதுங்களா? அப்புறம் என்ன பண்ணணும்னா அடுத்த நாளுங்கும் போது அந்த பழைய எழுத்துக்கள்லாம் ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு மறுபடியும் புதுசாக எழுதி நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும். டெய்லியும் ஒன்பது நாட்கள் இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரணும். ஒன்பது நாட்களில் நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி கேட்டிங்களோ அது நல்ல பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகி நடந்து முடிஞ்சிடும். அதுதான் விஷயமே. ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது எவ்வளோ பவர்ஃபுல்லான விஷயங்கிறது நான் புதுசாக சொல்ல வேண்டாம், உங்களுக்கே தெரியும் இதோட பவர் எப்படி வேலை செய்யுங்கிறது. இதுதாங்க விஷயம், சரிங்களா? இப்போ நவமூலிகைக்கு பெயர்கள் கொடுக்குறவங்க தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி விஷயம் அப்படிங்கிறது.
புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றின தெரியாது, எங்களுக்கு இதை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கணும், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடுங்க. டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்குறவங்க அவசியம் உங்கள் ஊர் பெயர் போட்டு அனுப்பணும், சரிங்களா? கோத்திரம் தெரிஞ்சுன்னா கோத்திரம் போட்டு அனுப்புங்க. இன்னைக்கு ஒரு சகோதரி அவங்களோட அனுபவத்தை சொல்லியிருக்காங்க, நவமூலிகையால் என்ன பயனடைஞ்சாங்கன்னு. அதை கேட்டுட்டு இந்த விஷயத்தை நம்ம முடிச்சுக்கலாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கள் மருமகளுக்கு, சின்ன மருமகளுக்கு கல்யாணம் ஆகி ஒன்பது மாதம் ஆகுது மேடம். குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன் மேடம் நான். அதுங்காட்டி பாசிட்டிவ் வந்துச்சு. இன்னைக்கு நாற்பது நாள் ஆச்சு மேடம். எங்கள் மருமக ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது மேடம். கண்ணில் தண்ணி வருது, என்னால் முடியல சந்தோஷத்தில். நீங்களும் உங்கள் புருஷன் உங்கள் ரெண்டு குழந்தைங்களும் ரொம்ப நாள் ரொம்ப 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 நாள் நீண்ட ஆயுளோட நோய் நொடி இல்லாமல் நீங்கள் தீர்க்க சுமங்கலியா ரொம்ப நாள் நல்லா இருக்கணும் ராஜி சிஸ்டர். என் குடும்பம் இன்னைக்கு எவ்வளோ கஷ்டத்துல இருந்து நாங்கள் மீண்டு வர ஒவ்வொரு கஷ்டத்துல இருந்து நான் என் ரெண்டு பிள்ளையும் இன்னைக்கு நல்லா இருக்கிறோம் என் குடும்பத்தோட. நான் அதுக்கு ராஜிமா நீ மட்டுமே தான் கார ராஜிமா காரணம். உன்னாலதான் எங்களுக்கு வராகி அம்மா கிடைச்சாங்க.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் சொல்கிறீங்க. மனுஷனால எதுவுமே கிடையாது, எல்லாமே நீங்கள் தெய்வத்தின் மேலே வச்சிருக்க நம்பிக்கை. உங்கள் நம்பிக்கைக்கு வராகி அன்னைக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட் தான், வேறு எதுவுமே கிடையாதுமா. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இந்த சகோதரி கேட்ட மாதிரி நல்லபடி அந்த குழந்தை பிறந்து ஆரோக்கியமாக அவங்க ஃபேமிலி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு நாலு நாள் தான் பெயர்கள் கொடுக்குறதுக்கு டைம் இருக்குது. இருபத்தி எட்டாம் தேதியோட டைம் முடியுது. அந்த டைமுக்குள்ளே வர பெயர்கள் மட்டும் தான் நம்மளால் எடுக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.